Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்குங்க. கடைசியாக போட்ட விற்பனை பதிவு வந்து பார்த்தீங்கன்னா, விற்பனை பதிவு போட்ட ஒரு 10 நிமிஷத்தில் கால் பண்ணி மாடு வேணும்னு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி நல்ல நல்ல மாடுகள் நம்ம விவசாயிகிட்ட சம்சாரிக்கிட்ட மேய்ச்சல் மாடாக வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இந்த செம்பக மாடு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு தலையீத்துங்க. நல்லா ஒரு நாணயமான கிடேரிங்க. நல்லா காம்பு வளம் இருக்குதுங்க. சுழி சுத்தம். கன்று போட ஒரு வாரம் டு 10 நாள் டைம் இருக்குதுங்க. நல்லா மேய்ச்சல் தண்ணிக்கோ குணமணத்துலேயோ அருமையான கிடேரிங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸில் செம்பகம் செவலையும் ரெண்டு கலந்த மாதிரி ஒரு கலராக வருங்க. மேலே பார்த்தா லைட்டாக செவலை, உடம்பு பார்த்தீங்கன்னா செம்பகம். ஒரு சில ஏரியாவில் பனங்காரின்னு கூட சொல்லுவாங்க. மாடு நல்லா ஒரு கிளி கொம்பில், ஆஷ் கொம்பில் நல்லா ஒரு அருமையான கிடேரிங்க. நல்லா தரத்தில் இருக்கிற கிடேரிங்க. தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தரமான கிடேரிங்க. நல்ல குணம்லாம் பாருங்கள். இங்கிட்டு போய் அங்கிட்டு வரலாங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. மடிக்கோட்சம் இல்லாத ஒரு இளம்பொருளாக வாங்கி வளர்த்துறோம் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த கிடேரி தாராளமாக. இதோட விற்பனை விலை 59,000 மட்டுமே சொல்கிறாங்க. 1500 அனுசரித்து பண்ணித்தரலாங்க. பொருள் தரமான பொருளுங்க. மாடு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. Amsa Dairy farm விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.